வாங்க வாங்க, எங்க போறீங்க?
கவிதை கணேசன் சேனலை பார்க்க போறோம்.
கவிதை கணேசன் சேனலை பார்க்க போறோம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கவிதை கணேசன் சேனலை பாருங்க பாருங்க.
வாங்க வாங்க, கவிதை கணேசன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவோம் வாங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கு நன்றி நன்றி.
கவிதை கணேசன் தொலைக்காட்சியை பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள்.
இணையத்தமிழ் மாநாடு, இணைவோம் மெய்நாடு. இணையத்தில் தமிழை ஏற்றுவோம், தமிழை உலகின் மொழியாக்குவோம். வாருங்கள் வாருங்கள், பெரம்பலூருக்கு வாருங்கள், தந்தை ஹேன்ஸ் ரோவர் கல்லூரிக்கு வாருங்கள், பெரம்பலூருக்கு வாருங்கள். தமிழ்நாடு தமிழ் சங்கம் அழைக்கிறது, தமிழ்நாடு தமிழ் சங்கம் அழைக்கிறது. வாருங்கள் வாருங்கள், இணையத்தில் தமிழ் வளர்ப்போம் வாருங்கள், பெரம்பலூர் தந்தை ஹேன்ஸ் ரோவர் கல்லூரிக்கு வாருங்கள். இணைய தமிழ் மாநாடு, இணைவோம் மனம் நாடு. இணையத்தில் தமிழை ஏற்றுவோம், தமிழை உலகின் மொழியாக்குவோம். வாருங்கள் வாருங்கள், பெரம்பலூருக்கு வாருங்கள், தந்தை ஹேன்ஸ் ரோவர் கல்லூரிக்கு வாருங்கள், தந்தை ஹேன்ஸ் ரோவர் கல்லூரிக்கு வாருங்கள். தமிழ்நாடு தமிழ் சங்கம் அழைக்கிறது, தமிழ்நாடு தமிழ் சங்கம் அழைக்கிறது, தமிழ்நாடு தமிழ் சங்கம் அழைக்கிறது. தந்தை ஹேன்ஸ் ரோவர் கல்லூரிக்கு வாருங்கள். தமிழ்நாடு தமிழ் சங்கம் அழைக்கிறது, தமிழ்நாடு தமிழ் சங்கம் அழைக்கிறது, தமிழ்நாடு தமிழ் சங்கம் அழைக்கிறது, தமிழ்நாடு தமிழ் சங்கம் அழைக்கிறது. வாருங்கள் வாருங்கள், இணையத்தில் தமிழ் வளர்ப்போம் வாருங்கள், பெரம்பலூர் தந்தை ஹேன்ஸ் ரோவர் கல்லூரிக்கு வாருங்கள். இணைய தமிழ் மாநாடு, இணைவோம் மனம் நீ நாடு. இணையத்தில் தமிழை ஏற்றுவோம், தமிழை உலகின் மொழியாக்குவோம். வாருங்கள் வாருங்கள், பெரம்பலூருக்கு வாருங்கள், தந்தை ஹேன்ஸ் ரோவர் கல்லூரிக்கு வாருங்கள், பெரம்பலூருக்கு வாருங்கள். தமிழ்நாடு தமிழ் சங்கம் அழைக்கிறது, தமிழ்நாடு தமிழ் சங்கம் அழைக்கிறது. வாருங்கள் வாருங்கள், இணையத்தில் தமிழ் வளர்ப்போம்.
வாருங்கள். பெரம்பலூர் தந்தை ஹேன்ஸ் ரோவர் கல்லூரிக்கு வாருங்கள்.
பெரம்பலூரில் தந்தை ஹேன்ஸ் ரோவர் கல்லூரியில் இணையத்தமிழ் பன்னாட்டுக் கருத்தரங்கம் நடைபெறுகிறது. வருக வருக.
முச்சங்கங்களின் தூளி கட்டி ஆடிய குழந்தையவள், அறத்தோடு நிற்கும் அதிகாரமிக்க கன்னியவள், நாற்பொருள் உணர்த்தும் நங்கையவள், மாநிலம் போற்றும் தமிழ் அன்னையவள். இதோ உங்கள் புன்னகை இதழ்களிலிருந்து தமிழ்தாய் வாழ்த்து கர்வத்தோடு. தொடர்ந்து தமிழ்நாடு சம் தமிழ்ச் சங்கத்தினுடைய கௌரவ தலைவராக இருக்கக்கூடிய, ஆலோசகராக இருக்கக்கூடிய கவிதை கணேசன் ஐயா அவர்களுக்கு நம்மளுடைய தாளாளர் ஐயா சிறப்பு செய்கின்ற தருணம். கொடுத்த கரங்களுக்கும் பெற்றுக்கொண்ட தோள்களுக்கும் நன்றி. தொடர்ந்து நம்மளுடைய தமிழ்ச் சங்கத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய டாக்டர் ஹேமமா ஹேமலதா அம்மா அவர்களுக்கு நம்மளுடைய தாளாளர் ஐயா அவர்கள் நினைவு பரிசினை வழங்கி சிறப்பு வாய்ந்த தருணத்திற்கு மீண்டும் ஒரு முறை உங்களுடைய கைத்தட்டத்தை. நன்றி ஐயா. பெருமைமிகு இந்த மாநாட்டுக்கு வந்திருக்கக்கூடிய சான்றோர் பெருமக்களோட அனைவருக்கும் இந்த நேரத்தில் நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு என்று தமிழ்த்தாயை முதலில் வணங்கி தாளாளர் உள்ளிட்ட அனைவருக்கும் எனது காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று இன்று உலக தாய்மொழி தினம். இத்தினத்தை நாம் சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்நிகழ்வின் முன்னதாக கல்லூரியை பற்றியும் துறையை பற்றியும் ஒரு சில வரிகள். நமது கல்லூரி தொடங்கப்பட்டு சுமார் நாற்பது ஆண்டு காலங்கள் முடிந்துவிட்டன. இந்த கல்லூரி திறப்பது பாரதிதாசன் பல்கலைக்கழகத்திலேயே சுயநிதி கல்லூரிக்கென்று ஒதுக்கப்பட்ட உரிமம் நமக்கு தான் முதலில் என்பதை நீங்கள் அறிய வேண்டும். நான் எண்பத்தி ஐந்தில் வானொலி கேட்டுக்கொண்டிருந்தேன். அப்போது தந்தை ஹான்ஸ் ரோவர் கல்லூரிக்கும் இந்திரா காந்தி கல்லூரிக்கும் இந்த உரிமம் வழங்கப்படுகிறது என்று அறிவிக்கப்பட்டது. எனக்கு ஆனால் அப்போ அதை பற்றி எனக்கு தெரியாது. அதுக்கு பிறகு இங்கே கல்லூரிக்கு வந்த பிறகு தான் தந்தை ஹான்ஸ் ரோவர் கல்லூரியை பற்றி தெரிந்து கொண்டேன். இந்த சிறப்புமிக்க தந்தை ஹான்ஸ் ரோவர் கல்லூரியில் தமிழ்துறை இரண்டாம் ஆண்டு தொடங்கினோம். தஞ்சையில் இருக்கக்கூடிய திருவையாறு, கரந்தை போன்ற கல்லூரிகள் மட்டுமே பீலிட் என்று சொல்லக்கூடிய பாடம் வைக்கப்பட்டிருந்தது. இதையும் தந்தை ஹான்ஸ் ரோவர் கல்லூரி தான் பாரதிதாசன் பல்கலைக்கழகத்திலேயே முதல் முறையாக சுயநிதி கல்லூரியில் தமிழ் பாடம் கொண்டு வந்தது. அதைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி மூன்றில் எம்ஏ வகுப்பும், இரண்டாயிரத்தி ஐந்தில் எம்ஃபில் வகுப்பும், பனிரெண்டில் முனைவர் பட்ட வகுப்பும் தொடங்கப்பட்டது. இதுவும் சுயநிதி கல்லூரியில் நாம் தான் முதன்மையானவர்கள் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். அதற்கடுத்து எங்கள் துறையில் வாரந்தோறும் பேச்சுக்கலை என்ற ஒரு அமைப்பும், வாரந்தோறும் கவிமாலை என்ற அமைப்பும் நடத்தி மாணவர்களுக்கு பயிற்சி கொடுத்து கொண்டிருக்கிறோம். அதன் சிறப்பாக ஒவ்வொரு ஆண்டும் மாணவர்கள் வெற்றி பெற்று சிறப்பு செய்கிறார்கள். அதில் இந்த ஆண்டு பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தில் நடத்தப்பட்ட போட்டித் தேர்வில் நமது மாணவன் எம்ஏ மாணவன் சுரேந்தர் என்பவர் கவர்னர் கையில் பரிசு வாங்கினார் என்பது தமிழ் துறையின் சிறப்பாகும். இப்படிப்பட்ட சிறப்புமிக்க தமிழ் துறையும் தமிழ்நாடு தமிழ்ச்சங்கமும் இணைந்து நடத்தக்கூடிய இந்த பன்னாட்டு கருத்தரங்கிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய வருகை தந்து சிறப்பு செய்யக்கூடிய நமது தாளாளர் அவர்களை வருக வருக என வரவேற்கின்றேன்.
அதற்கடுத்து நமது முதல்வர், அவரை போட்டால் துவரை முளைக்காது என்பது பழமொழி. அதன் அடிப்படையில் தாளாளரை அடியொட்டி அவரும் ஒரு சிறந்ததொரு நிர்வாகத்தை செய்து வருகிறார். ஐயா முதல்வர் அவர்களையும் வருக வருக என வரவேற்கின்றேன். அடுத்து நமது உயர்கல்வி இயக்குனர் ஐயா சத்ய சத்தியசீலன் சத்தீஸ்வரன் அவர்களையும் வருக வருக என வரவேற்கின்றேன். அதற்கடுத்து நம்ம டீன் ஆஃப் ஆர்ட்ஸ் மருதுரை ஐயா அவர்களையும் வருக வருக என வரவேற்று மகிழ்கிறேன். இன்றைய நிகழ்வுக்கு முத்தாய்ப்பாக இருந்த தமிழ்நாடு தமிழ்ச்சங்கத்தினுடைய தலைவி அம்மா ஹேமலதா அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். முனைவர் நீலகண்ட பிள்ளை அவர்களையும் முனைவர் பொன் ஆதவன் அவர்களையும் கவிஞர் கார்த்திக் திலகன் அவர்களையும் தமிழ்ச்செம்மல் கவிதை கணேசன் அவர்களையும் தமிழ் தேனி கா தேன்மொழி பெங்களூர் அவர்களையும் ஜெயவாணி அவர்களையும் வருக வருக என வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். எல்லாவற்றுக்கும் மேலாக இன்று நடைபெறக்கூடிய நிகழ்வின் சிறப்பு சொற்பொழிவாளராக துரை மணிகண்டன் ஐயா அவர்கள் இரண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டில் நமது கல்லூரியின் பேராசிரியராக பணியாற்றினார். இதுவரை மூன்று நிகழ்வுகளுக்கு ஐயா வந்திருக்காங்க. இது மூன்றாவது நிகழ்வு. இந்த நிகழ்வில் அவர் சிறப்புரையாற்ற இருக்கிறார். அவரையும் வருக வருக என வரவேற்று, எல்லாவற்றிற்கும் மேலாக மாணவ செல்வங்களையும் பிற துறை பேராசிரியர்களையும் பிற கல்லூரியிலிருந்து வந்திருக்கக்கூடிய பேராசிரியர்கள் மாணவர்களையும் முனைவர் பட்ட மாணவர்களையும் வருக வருக என வரவேற்று வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
அவர்களுக்கு நன்றி. இன்று பிப்ரவரி இருபத்தி ஒன்று உலக தாய்மொழி தினம். இந்த தினம் எப்படி உருவானது என்று சொன்னால், இந்தியாவிலிருந்து பாகிஸ்தான் பிரிந்த பொழுது கிழக்கு பாகிஸ்தான் மேற்கு பாகிஸ்தான் என்று பிரிகிற பொழுது கிழக்கு பாகிஸ்தானில் வங்க மொழி பெரிதாக பேசப்பட்டது. அப்பொழுது மேற்கு பாகிஸ்தான் உருது மொழியை தான் நீங்கள் பின்பற்ற வேண்டும் என்று சொல்லுகிற பொழுது அங்கே இருக்கக்கூடியவர்கள் மறுக்கிறார்கள். அப்பொழுது மாணவர் புரட்சி ஏற்பட்டு நான்கு பேர் உயிரை விட்டு விடுகிறார்கள். அங்கே இருக்கக்கூடிய பெரும் அறிஞர் பெருமக்களாக இருக்கக்கூடிய ரபிகுல் இஸ்லாம் என்பவர் ஐக்கிய நாடு சபையில் தன்னுடைய போராட்டத்தை முன்வைத்து இது தாய்மொழியாக எங்களுக்கு அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்று சொல்லுகிற பொழுது பிப்ரவரி ஒன்று உலகம் முழுக்க இருக்கக்கூடிய தாய்மொழிகள் தினமாக கொண்டாடப்படுகிறது. அந்த தினத்தில் இணையமும் தமிழும் என்கிற இந்த அருமையானதொரு கருத்தரங்கை நடத்துவதற்கு இசைவு தெரிவித்த எங்களுடைய தாளாளர் ஐயா, முதல்வர் ஐயா அவர்களை மீண்டும் ஒரு முறை நாங்கள் நன்றி கூர்ந்து கொண்டு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
கல்வி காணம் பாடும் மூங்கில் காடு. இவர் கல்வி காணம் பாடும் மூங்கில் காடு, சமூக நறுமணம் வீசும் சந்தன காடு, சமூக நறுமணம் வீசும் சந்தன காடு, சமத்துவம் காக்கும் பால் வீதி, சமத்துவம் காக்கும் பால் வீதி, சகமனிதம் நேசிக்கும் தென்றல் காற்று, சகமனிதம் நேசிக்கும் தென்றல் காற்று, பசித்தோர் முகம் பார்த்தவர் பட்டினத்தார், பசியோடு கல்வியை பார்த்தவர் எங்கள் வரதராஜனார். ஐயா அவர்கள் இந்த நிகழ்ச்சிக்கு தலைமையேற்று சிறப்பான ஒரு நூலை வெளியிட்டு வாழ்த்துரை வழங்க ஏதுவாக அமைய இந்த நிகழ்ச்சிக்கு உங்களுடைய விரல் நுனிகளிலிருந்து ரோஜா மலர்கள் மலரட்டும் ஒரு முறை மீண்டும். முதல் பிரதியை தமிழ்ச்சங்க தலைவர் அம்மா அவர்கள், அதனை உள்ளிட்ட அனைத்து சிறப்பு அழைப்பாளர்களும் இந்த